குறையொன்றுமில்லை. சும்மா பாடாத, சும்மா பாட இல்லை, நிஜமா சொல்லணும். எனக்கு 4-5 வியாதி இருக்கு உடம்புல, எனக்கு இல்லை சரீரத்துக்கு வியாதி. குறையொன்றுமில்லை. எங்க குழந்தைகள் சொன்னது கேட்க மாட்டுறாங்க, ஒரே கவலை. ஒன்னும் கவலைப்படாத, அவங்க குழந்தைகள் உன்னுடைய குழந்தைகள் இல்லை, நீ சரீரம் மட்டும்தான் கொடுத்த. You are given only the biological body, not the subtle body. அவங்களெல்லாம் ஈஸ்வரனுடைய சொத்து. அதனால என்ன உள்ள தோணுனா கூட அவங்களுக்கு இன்னும் அந்த சக்தி வரலன்னா ஈஸ்வரன் ஒருத்தன் இருக்கார் இல்லையா, எல்லாம் அவர் தலைமையில வச்சிருக்கோம். இது பண்ண மாட்டோம். சும்மா கோயிலுக்கு போறேன், அது பண்ண இது பண்ண, அங்க எலுமிச்சை பழத்தினி நல்லா இருக்கிற எலுமிச்சை பழத்தினி.